நல்லூர் கூட அதிகமான கூட்டம் பார்த்தீங்கன்னா தொடர்ச்சி அந்த இடத்துல வீதியை மறித்து வீதிக்கு மேலே பார்த்தீங்கன்னா இந்த மேடை
பூங்கொடி இஞ்சால சுடு கோப்பி, அங்கால ஐஸ் கோப்பி. அங்கே பாருங்க, கடலுக்கு இருந்து பார்த்தீங்கன்னா அந்த விடியலை விடியினம்.
என்னப்பா
இந்திர விழான்னு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து
ஆனா உங்களோட தான் பாக்குறேன். உங்களோட ஒண்ணு
என்ன இவ்வளோ உயரம் பாருங்க. நான் கீழே நிற்கிறேன்னா அவ அங்கே நிற்கிறான்னு பாருங்க.
வீதியோரங்கள்லேயே சுட சுட வந்து தோசைகளை வந்து இந்த இடத்துல பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்குது.
பார்த்தீங்கன்னா வீதிகள் ஃபுல்லாகவே லைட்டுகள் வந்து போடப்பட்டிருக்குது.
உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா நாங்கள் யாழ்ப்பாணத்தில் நிற்கிறோம். யாழ்ப்பாணம் வல்வெட்டித்துறை. இன்றைய தினம் இங்கே வந்து பிரம்மாண்டமாக வந்து இந்திர விழான்னு சொல்கிற அந்த விழா வந்து இடம்பெறதுக்கு இருக்குது. அந்த விழா எப்படி நடக்குதுன்றதை பார்க்கறதுக்காண்டி தான் இன்றைய இந்த இடத்துல வந்து நிற்கிறேன். எனக்கு இது பார்த்தீங்கன்னா முதல் தரம். முதல் நிறைய பல வருடமாக வந்து தொடர்ச்சியாக இந்த இது நடந்து கொண்டே இருக்குது. ஆனால் இன்றைய தினம் தான் நான் வந்திருக்கேன் முதல் தரம் பார்க்கறதுக்கு. எனக்கும் இது ஒரு புது அனுபவம். வாங்க போய் பார்ப்போம் என்ன மாதிரி என்ன நடக்குதுன்றதை. இப்போ பாருங்க, போகிற வீதிகள் எல்லாமே கிட்டத்தட்ட ஒரு மூன்று கிலோமீட்டருக்கு அதிகமான அந்த வீதிகள் எல்லாமே லைட் போடப்பட்டிருக்கு. தொடர்ச்சியாக வந்து எல்லா இடங்களிலுமே லைட் போட்டிருக்கு. வீடுகளில், தெருக்களில், கடைகளில், சகல இடங்களையும் வந்து மின் விளக்குகளால் வந்து சோடிக்கப்பட்டிருக்கு.
இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இதுக்கு உள்ளுக்கு இங்கால இந்த இடத்துக்குள்ள பார்த்தீங்கன்னா மேதகு பிரபாகரன் அவர்களுடைய வீடு வந்து இதுக்குள்ளதான் இருக்குது.
மேலே நீங்கள் பார்த்தா தெரியும், மரங்களுக்கு கூட பார்த்துங்க லைட்டுகள் போட்டிருக்கீங்க. இந்த வீதி உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா எங்களோட வரலாற்று தலைவர் வந்து வாழ்ந்த இடம், தலைவருடைய அந்த வீடு இருக்கிற இடம் வந்தது.
அந்த வீதியில வந்து
அப்படி பார்த்தீங்கன்னா நாங்கள் நேராக போய் பார்ப்போம் அங்கே என்னென்ன நடக்குது, என்னென்ன மாதிரியான முறையில் வந்து இங்கே செஞ்சு கொண்டிருக்கணும்னு பார்ப்போம்.
அப்படி இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா மேதகு பிரபாகரனுடைய வீடு.
இதில் பார்த்தீங்கன்னா இதில் ஒரு கோயில் ஒன்று இருக்குது. அந்த கோயிலுக்கு பக்கத்தில் பாருங்க, இவ்வளோ பெரிய அளவிலான அந்த லைட்டுகள், சுற்றுற லைட்டுகள் எல்லாம் போட்டிருக்கிறோம். இப்படியான லைட்டுகள் கூட இந்த துபாய் நாடுகளை நான் போன இடத்துல பார்த்தேன்னா இப்படியான பெரிய அளவிலான லைட்டுகள் வந்து எல்லாம் போட்டிருக்கிறோம். அதோட கொழும்புல கூட இப்படியான பெரிய பெரிய லைட்டுகள் கூட இல்லை. இதில் பாருங்க, இந்த கோயில் தான், இந்த முத்துமாரியம்மன் கோயிலில் தான் பார்த்தீங்கன்னா இந்த விசேட நிகழ்வினுடைய தீர்த்த உற்சவத்தை தொடர்ந்து காலையில் தீர்த்த உற்சவம், அதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இப்போ இந்திர விழா இன்றைக்கு நடைபெற இருக்குது. அதில் பாருங்க, மிகப்பெரிய அளவிலான ஒரு உருவம் ஒன்று செய்து வச்சிருக்கிறோம். ஒரு நடன பெண் ஒரு ஆள் மிகப்பெரிய அளவிலான உருவம், பார்க்கறதுக்கே வியக்கக்கூடிய மாதிரி இருக்கு. இவ்வளவு பெரிய உருவத்தை எப்படி செய்து இதில் வச்சிருக்கணும், நிப்பாட்டி வச்சிருக்கணும்ன்றதை பாருங்க. இங்கே பார்த்தீங்கன்னா அந்த கோயிலுக்கு பக்கத்தில் இருக்க அந்த கேணிக்குள்ள பாருங்க, வித்தியாசமான முறையில் அந்த என்னென்னு சொல்கிற அந்த கேட் லோன்லேருந்து தண்ணி ஓடுற மாதிரி அமைப்பில் வந்து செய்திருக்கணும். அதோட வந்து பாம்பின் உருவங்கள் மற்ற லைட்டுகள் எல்லாமே இந்த இடத்துல போடப்பட்டிருக்குது. பார்க்கறதுக்கு மிகவும் அற்புதமாக இருக்குது. உண்மையாகவே வல்வெட்டித்துறை மண் பார்த்தீங்கன்னா ஒரு சிறப்பான செயலை வந்து செஞ்சு கொண்டு இருக்குது. நான் வியந்துட்டு உண்மையாகவே வந்து இப்படியெல்லாம் செய்வார்களா, இப்படியெல்லாம் நடக்குமான்ட்டு. ஏனெண்டா பாருங்க, எவ்வளவு மக்கள் வந்து கொண்டிருக்கணும் பாருங்க. தொடர்ச்சியாக ஒரு கொஞ்ச நேரத்துக்கு பிறகு நாங்கள் வரும்போது பார்த்தீங்கன்னா குறைவான மக்கள், அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியான மக்கள் வருகை.
ஆனா உங்களோட தான் பாக்குறேன். உங்களோட ஒண்ணு உங்களோட மட்டும் தான் பாக்குறேன்.
என்ன பார்க்குற நீங்கள்? நல்லா இருக்குதோ?
ஓ மாட்டீங்க.
பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குதோ?
ஓ பெரிய இதுல இல்லை பாக்குறேன் நான்.
சரி, நன்றி நன்றி. என்ன எங்க வெளிநாடு நீங்கள்?
ஓ Canada போக வலிக்கிட்டு திரும்பி வந்து நிக்கிறேன்.
எந்த நாடு? சந்தோஷம் சந்தோஷம். உங்களை சந்திச்சல சந்தோஷம்.
ஓ
போட்டு வரேன். சரி,
இதுல பாருங்க, நாங்க நடந்து போய்கிட்டு இருக்க அந்த வீதியில வந்து வீதியை மறைச்சு பாத்தீங்கன்னா அந்த ஒரு பாட்டு படிக்கிறதுக்குரிய அந்த ஒரு மேடை ஒன்று அமைச்சிருக்கிறோம் பாருங்க. எவ்வளவு வித்தியாசமா விசித்திரமா ஜோசி செஞ்சிருக்கிறோம் பாருங்க. கீழால நாங்கள் நடந்து போய் கொண்டிருக்கிறோம். மேல பாத்தீங்கன்னா அந்த பாடல் இசை நிகழ்ச்சி வந்து இந்த இடத்துல இடம்பெற போகுது. இன்னும் கொஞ்ச நேரத்துல ஸ்டார்ட் பண்ணுவினோம். நாங்கள் முதல்ல அங்கால போயிட்டு வந்து பார்த்து கொண்டு போவோம். பாருங்க எப்படி இருக்குன்னு. நாங்கள் அதுக்கு கீழால நடந்து வந்து போய் கொண்டிருக்கிறோம். இதெல்லாம் ஒரு வித்தியாசமான இடம். இது இந்த வல்வெட்டித்துறை மண் பாத்தீங்கன்னா ஒரு வித்தியாசமான முயற்சிகளை செய்கிற பட்ட திருவிழா இருந்து உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். பட்ட திருவிழால இருந்து இப்படியான நிகழ்ச்சிகளை செய்யறதுக்கு வந்து இலங்கையிலேயே யாழ்ப்பாணத்துல பாத்தீங்கன்னா இந்த வல்வெட்டித்துறை மண் வந்து உண்மையாவே ஒரு பேர் போன இடமா இருக்குது. அதிக அளவான மக்கள் அதிக அளவான மக்களை பாத்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து தங்களோட அந்த திறமைகளாலேயே தான் இந்த இந்த இடத்துக்கு ஆட்களை வர வச்சு கொண்டிருக்கணும். புலம்பெயர் தேசங்கள்ல இருந்து கூட எவ்வளவு பேர் வந்து நிற்கணும். இதுல பாத்தீங்கன்னா அந்த வர்றாக்களுக்கு வந்து தேநீர் கொடுத்து கொண்டிருக்கணும். டீ வந்து காஃபி எல்லாமே கொடுத்து கொண்டிருக்கணும். தொடர்ச்சியா வந்து எல்லா இடத்துலையுமே அதை கொடுத்து கொண்டிருக்கணும். ஒரு சில இடங்கள்ல வந்து நான் உங்களுக்கு காட்சிப்படுத்துறேன். ஆனா இதே மாதிரி நிறைய இடங்களை தண்ணி போத்தல் குடிக்கணும், சோடா குடிக்கணும், அப்படி நிறைய கொடுத்து கொண்டே இருக்கணும். அங்க பாருங்க, அந்த புகை கொண்டு வந்து மேலே விட்டு நிற்கணும். இங்க வந்து ஆரம்பிச்சு வச்சது இந்த வல்வெட்டித்துறை மண் தான் இந்த புகை குண்டை. இந்தியாவில் பாத்தீங்கன்னா ஒரு பிள்ளையார், மிக பெரிய அளவிலான ஒரு பிள்ளையார் உருவத்தை நீங்க பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும் பாருங்க. இதுல பாருங்க, அந்த மரத்துக்கு வந்து பச்சை மரத்துக்கு வந்து நல்ல பச்சை லைட் எல்லாம் உள்ள போட்டு மஞ்சள் லைட்டோட சேர்ந்த மாதிரி போட்டிருக்கணும். சும்மா வேற லெவலில் இருக்குது. அப்படி இங்கால பாத்தீங்கன்னா தோசை கடைகள் வந்து நிறைய இருக்குது. இந்த போற ரோட் ஃபுல்லாவே தோசை கடைகள், அதோட இந்த விளையாட்டு பொருட்கள், சின்ன பிள்ளைகளுக்குரிய பொருட்கள் நிறைய இருக்குது. இந்த லைட்டை பார்க்க உண்மையாவே வேற லெவலில் இருக்குது. இந்த இடத்துல இருந்து பார்க்க அந்த ஒரு குளிர்ச்சியான ஃபீல் ஒன்று வருது பாருங்க. இதுதான் வந்து அந்த போறதுக்குரிய அந்த என்ட்ரன்ஸ் நான் நினைக்கிறேன். இரண்டா அந்த வளைவு போட்டிருக்கணும், அதில் இந்த லைட்டுகள் போட்டிருக்கணும். அதோட தொடர்ச்சியாக இந்த இடத்துல அங்காளி பக்கத்துல இருந்து மக்கள் வந்து கொண்டிருக்கணும். ஆலயத்தின் மற்ற வீதி பகுதியில இருந்தாக்கள் இங்கால நோக்கி வந்து கொண்டிருக்கணும். தொடர்ச்சியா இந்த இடங்கள் எல்லாத்துலயுமே பாத்தீங்கன்னா பாட்டு கச்சேரிகள், மற்றது இசை நிகழ்ச்சிகள் இப்படி நிறைய நிறைய நடந்து கொண்டே இருக்குது. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ஒரு வித்தியாசமான முறையில வந்து செஞ்சு கொண்டிருக்காங்க. நடனங்கள் எல்லாமே நடந்து கொண்டிருக்கு. கோஷ்டிகள் கூட பாத்தீங்கன்னா தொடர்ச்சியா வந்து எல்லா இடங்களையுமே நடந்து கொண்டிருக்கு. பாருங்க எவ்வளவு மக்கள் வந்து போய் கொண்டிருக்கணும்ன்றது நல்லா மோதி கொண்டிருக்குது.
துளைஞ்சு விடாதீங்க.
மக்கள் எல்லாமே இந்த வித்தியாசமான ஒன்றை பார்ப்பதற்காகத்தான் நீங்க வந்திருக்கு மக்கள். இங்க பாத்தீங்கன்னா இந்த ஆலயத்தில் இருக்கிற இந்த மண்டபத்தை பாருங்க. அந்த மண்டபத்துக்கு மேல வந்து ஒரு வித்தியாசமான சுழற ஒரு லைட் ஒன்று போட்டிருக்கணும்.
இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா சுவாமி வந்து நிற்கிற அந்த இடத்துல பாருங்க, அந்த சுவாமி நிற்கிற அதுக்கு முன்னுக்கு பார்த்தீங்கன்னா கலை நிகழ்ச்சிகள், இசை நிகழ்ச்சிகள் வந்து நடந்து கொண்டிருக்குது. பாடசாலை மாணவர்கள் மற்றது இந்த சின்ன பிள்ளைகளோட நிகழ்ச்சிகள் வந்து தொடர்ச்சி அந்த இடத்துல நடந்து கொண்டிருக்குது. அது ஒரு நிகழ்வுகள் அந்த இடத்துல இடம்பெற்று கொண்டு பாருங்க. அந்த மேடையில் வந்து அந்த நிகழ்வுகள் இடம்பெற்று கொண்டிருக்குது. அதனைத் தொடர்ந்து நிறைய நிகழ்வுகள் இங்கே இடம்பெற இருக்குது. நாங்கள் கொஞ்சம் அங்கால அங்கால பக்கங்களும் போய் பார்த்துட்டு என்ன நடக்குதுன்றதை பார்த்துட்டு வந்து திருப்ப இங்கால வந்து பார்ப்போம். இந்திர விழா என்று பார்த்தீங்கன்னா அந்த விழா வந்து எவ்வளவு பிரமிப்பாக இருக்குமன்றதை இங்கே இங்கே வந்து தான் பார்க்கணும். இந்தியாவில் இப்படியான நிகழ்வுகள் வந்து இடம்பெறது வழமை. ஆனால் இலங்கையை பொறுத்தவரைக்கும் பார்த்தீங்கன்னா இப்படியான நிகழ்வுகள் இடம்பெறதே இல்லை. இங்கே மட்டும்தான், வல்வெட்டித்துறை மண்ணில் மட்டும்தான், வீரம் செழிந்த இந்த மண்ணில் தான் பார்த்தீங்கன்னா இந்த நிகழ்வு இடம்பெற்று கொண்டிருக்கிறது.
வருஷா வருஷம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஒரு முறையும் வித்தியாசம் வித்தியாசமான ஏதோ ஒரு முறையில் வந்து செஞ்சு கொண்டிருக்கணும். லைட்டுகளாக இருக்கட்டும், நிகழ்வுகளாக இருக்கட்டும், எல்லாமே வந்து பிரமிக்கக்கூடிய வகையில் இருக்குது. ஈழத்திற்கே ஒரு தனி சிறப்பை தந்தது தான் வல்வெட்டித்துறை மண், அனைவருக்குமே தெரிந்த விதம். அந்த விதத்தில் இங்கே நடைபெற நிகழ்வுகளும் அப்படித்தான். இதில் பாருங்க, இதில் இந்த வல்வெட்டித்துறை மண் வந்து இந்திர விழான்றது அந்த லைட்டில் ஓட விட்டு பாருங்க, சிறப்பாக செஞ்சிருக்கணும். அந்த லைட் காட்சி வந்து காட்சிப்படுத்தப்பட்டிருக்கு இந்த ஆலயத்தின் வாசலில். இந்திர விழான்ட்டு அந்த Tamil எழுத்துக்களில் வந்து அந்த லைட்டுக்குள்ளேயே ஓடுற மாதிரி செஞ்சிருக்கணும். பாருங்க, எவ்வளோ அழகாக இருக்குன்னு. அப்படி இங்கால பார்த்தீங்கன்னா இங்கால வந்து கொஸ்டின் நடந்து கொண்டு இருக்குது. அதாவது வந்து பாடல் மேடை வந்து இந்த இடங்களில் ஒழுங்குபடுத்தியிருக்கிறோம். இப்படி நிறைய இருக்குது இந்த இடத்துல. பத்துக்கும் மேற்பட்ட இப்படியான பாடல் அரங்குகள் இருக்குது. இது ஒரு அரங்கு. இந்த இடத்துல வந்து நிறைய பேர் குவிஞ்சிருக்கணும். பாருங்க எப்படி என்ன நடக்குதுன்றது. லைட்டுகள்லாம் எல்லாம் பிரம்மாண்டமாக போட்டிருக்கணும். சின்ன பிள்ளைகள்லேருந்து பெரியாக்கள் வரை எல்லாருமே வியந்து பார்க்கக்கூடிய அளவில் இருக்குது இந்த வர்ணஜால விளக்குகள். அதில் பார்த்தீங்கன்னா ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம் என்று பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல வந்து களை கட்டி கொண்டு இருக்குது நிகழ்வுகள் எல்லாமே. அப்படி இங்கால பார்த்தீங்கன்னா இங்காலையும் பெரிய அளவில் பார்த்தீங்கன்னா ஒரு அம்மனுடைய அந்த லைட்டில் செய்திருக்கணும். அம்மன் வந்து சிங்கத்தின் மீது அமர்ந்திருக்கிற மாதிரியான ஒரு பிரம்மாண்டமான ஒரு காட்சிப்படுத்தி இருக்கிறோம் லைட்டுகளால். இங்கால வந்து மயில் கூட காட்சிப்படுத்தியிருக்கிறோம். பாருங்க, அந்த இங்கால பக்கம் இருக்கிற வீதி ஆலயத்துக்கு வர மற்ற பகுதியை நாங்கள் வந்ததை விட மற்ற பக்கம் அப்படி இருக்குன்னு பாருங்க, லைட்டுகளெல்லாம் போட்டு அலங்கரிக்கப்பட்டிருக்குது. அப்படி இங்கால பார்த்தீங்கன்னா ஆலயத்தில் வந்து மிகப்பெரிய அளவிலான ஒரு அறுபது அடி நீளமுடைய இந்த புகைக்குண்டை வந்து இப்போ பறக்க விடுறதுக்கு வந்து தயார்படுத்தி கொண்டிருக்கிறோம். இன்றைய தினம் இங்கே பார்த்தீங்கன்னா நிறைய புகைக்குண்டுகள் பறக்க விடப்பட்டு கொண்டிருக்குது. அதில் பார்த்தீங்கன்னா இது வந்து அறுபது அடி. இதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா எண்பது அடியில் இருக்கிற அந்த புகைக்குண்டு பறக்க விடுறதுக்கு வந்து தயார் நிலையில் வச்சிருக்கிறோம். இப்போ பாருங்க, இதுதான் பார்த்தீங்கன்னா அந்த அம்மன் இங்கே வந்து நிற்கிறா. இப்போ வந்து வீதியில் அம்மனை கொண்டு வந்து வச்சிருக்கணும். வச்சு கொண்டு தான் பார்த்தீங்கன்னா இங்கால கலை நிகழ்வுகள் நடந்து கொண்டிருக்குது. தொடர்ச்சியாக அந்த அம்மனுக்கு முன்னுக்கு தான் பார்த்தீங்கன்னா இந்த புகைக்குண்டையும் வந்து இப்போ மேலே பறக்க விட போயினா. தொடர்ந்து பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு.
இப்போ பார்த்தீங்கன்னா இதில் ஒரு பெரிய அளவிலான புகை குண்டு விட போயினோம். இது வந்து பார்த்தீங்கன்னா அறுபது அடி நீளமுரிய இந்த இதுன்னு சொல்லினா இப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் சைஸோட வந்து விட்டு கொண்டு இருந்தவ. இப்போ இது பார்த்தீங்கன்னா அறுபது அடி. இதுக்கு பிறகு விடுறத பார்த்தீங்கன்னா எண்பது எண்பத்தொரு அடியா அடி என்று சொல்லியிருக்கணும். இப்போ இதை பார்ப்போம். இது போனதுக்கப்புறம் அதுக்கு அடுத்தா வந்து அந்த பெரிய அளவிலான புகை குண்டை விடுவினோம். இது பாருங்க, இப்போ விரிஞ்சு வந்துட்டு நல்ல பெருசாக வந்து இப்படி இது பெரிய மேலே ஒழும்பி அப்படியே காற்றுல மேலே போகும். இது நான் இன்றைக்கு தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறேன். சிலர் பார்த்துருப்பீர்கள், சிலர் நான் இன்றைக்கு தான் பார்க்குறேன் ஃபர்ஸ்ட் டைம். உண்மையாகவே ஒரு வேறு லெவலில் இருக்குது. கீழே இந்த வரலாறு
என்னடா இது வந்து எண்பத்தொரு ஆண்டுக்கு முன்ன வந்து செஞ்சவையா. முதல் முதல் செய்ய வந்து ரெண்டு அடியில விட்டவையா, ரெண்டு அடி உயரத்துல விட்டவையா.
ரெண்டடி உயரத்தில்.
அதுக்கு பிறகு வந்து காலங்காலமா விட்டு கொண்டிருக்கணும். இது பாத்தீங்கன்னா அறுபது அடி. இந்த எண்பத்தொரு ஆண்டு பிரதிநிதிப்படுத்துற முறையில வந்து இந்த முறை வந்து எண்பத்தொரு அடியில ஒரு போய் கொண்டு விட போயினோம்.
இவருக்கு ஒரு புறா வாங்கி கொடுக்கணும், வாங்கி கொடுப்பீங்களா?
அடுத்து எழுபது அடி விட்டுட்டு அடுத்து எண்பத்தொரு அடியில விட போயினோம்.
ஓகே, நன்றி.
எப்படி பரஷூட் எல்லாம்
பாருங்க, இப்போ உயர்ந்துட்டுது. அந்த சைட்டை வர்றதுக்கு வந்து அதை வந்து தட்டி அங்கால எல்லாம் முடியும், இங்கால விழ விடாமல் ஒரு நேராகி ஃபுல்லாக உள்ளுக்கு அந்த காற்று நிரம்பினது அப்புறம் தான் அதை வந்து மேலே பறக்கும்னு நினைக்கிறேன். பாப்போம் என்ன மாதிரி நடக்குதுன்னு.
கீழே வந்து எவ்வளோ பேர் இதுக்காக முயற்சித்திருக்கக்கூடிய இதனுடைய உருவாக்கத்தில் வந்து பங்கு பெற்றினாக்கள் இருந்தால் கீழே இருக்கிறோம். இவ்வளோ பேரும் அந்த வெக்கைக்குள்ளே அதுக்குள்ளே இருந்து சேர்த்தான் இந்த காற்று வந்து சேர்ந்தது. அது மாத்திரமல்ல, முந்தியாம் ரெண்டு அடியில் செய்ததுன்னு சொல்லிலாம் அந்த ஆரம்பத்தில் சொல்லி கொண்டு இருந்துச்சுனோம்.
பார்த்தீங்கன்னா பறக்க ஆரம்பிக்குது, சுத்துது, சுத்துறாங்க.
ஆ கையை பிடிக்கிறாக்களையை பார்த்தா அவையை விட பெரிய அளவில் நெருப்பு பந்தமெல்லாம் உங்களுக்கு எரிஞ்சிட்டு இருக்கு. என்னப்பா
கையை விட்டுட்டாங்க, போகுது போகுது.
அந்த மிகப்பெரிய அளவிலான அந்த புகை கொண்டு பாருங்க, அறுபது அடி உயரத்தோடைய அந்த புகை கொண்டு வந்து எவ்வளோ அழகாக வந்து மேலே போய் கொண்டிருக்குன்னு பாருங்க. இப்படி நிறைய வந்து இங்கே பிரமிப்பு ஏற்படுத்தக்கூடிய நிகழ்வுகள் தொடர்ந்து நடந்து கொண்டிருக்குது. வாங்க, இன்னும் வேறு என்ன நடக்குதுன்றதை நாங்கள் தொடர்ச்சியாக பார்ப்போம். இங்கே பார்த்தீங்கன்னா அந்த கலை நிகழ்ச்சிகள் வந்து நடந்து கொண்டிருக்குது. பாடல் நிகழ்ச்சிகள் வந்து இங்கே தொடர்ச்சியாக நடைபெற்று கொண்டிருக்குது. நேரமாக ஆக பார்த்தீங்கன்னா மக்களின் வருகை வந்து மிக அதிகமாக இருக்குது. பாருங்கள், இவ்வளோ எல்லாம் மோதி கொண்டிருக்கு. இந்த வீதிகள் வந்து நாங்கள் வரும்பொழுது கொஞ்சம் வரிச்சோடி இருந்தது. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த வீதிக்குள்ளே வந்து வீதி இந்த மண்ணே தெரியலை, நிலமே தெரியலை என்ற அளவுக்கு வந்து மக்கள். அதோட பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து அந்த தண்ணி போத்தல்கள் வந்து இலவசமாக கொடுத்து கொண்டிருக்கணும். அதை வேண்டுறதுக்கும் கூட இந்த இடத்துல ஆட்கள் அடிபட்டு கொண்டிருக்கணும், அலமோதி கொண்டிருக்கணும். நார்மலாக பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும் உங்களுக்கு எவ்வளோ பேர் இந்த இடத்துல திரண்டு இருக்கணும் வந்து. இது ஒரு மிகப்பெரிய அளவில் இடம்பெற ஒரு விழா. நல்லூர் திருவிழா காலங்களுக்கு எவ்வளோ எப்படி மக்கள் வருகிறோமோ அதை விட அதிகமான மக்களை வந்து இந்த இடத்துல பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது.
இஞ்சால சுடு கோப்பி, அங்கால ஐஸ் கோப்பி. ஐயா ஒன்று தாங்க ஆப்பண்ணு. சுடு கோப்பி விட என்ன சுடு கோப்பி, அது ஐஸ் கோப்பி, இது சுடு கோப்பி. அண்ணா சுடு கோப்பி.
நாங்கள் போகும்போது பார்த்து கொண்டிருந்த அந்த மேடைக்கு குறுக்காக அமைக்கப்பட்டிருந்த அந்த இசை மேடையில் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து இசை கச்சேரிகள் ஆரம்பிக்கப்பட்டு நடந்து கொண்டிருக்குது. போகிறதுக்கு ஒரு பக்கம், வாரதுக்கு ஒரு பக்கம் வந்து பிரித்து வச்சிருக்கிறோம். மிகவும் ஒரு என்ன சொல்கிறதுனா புதுவிதமான ஒரு அனுபவம் இப்படி இதெல்லாமே. போகிற பாதையை மறித்து வந்து அதில் வந்து மேடையை அமைத்து அந்த இடத்துல வந்து இசை கச்சேரி நடந்து கொண்டிருக்குது. நாங்கள் அதுக்கு கீழால் போய் கொண்டிருக்கிறோம். பாருங்கள், இவ்வளோ ஒரு வித்தியாசமான முறையில் வந்து இங்கே எல்லாம் செஞ்சு கொண்டிருக்கிறோம் வந்து.
ஓ மச்சான், அதுவும் அந்த காசேடா.
மேலே பாருங்க, அப்படியே தலைக்கு மேலே ஃபுல்லாகவே அந்த வானத்தில் இருக்கிற மாதிரி லைட்டுகளை பாருங்க. வானம் மேலே இருக்கிற மாதிரி ஃபுல்லாக கலர் கலர் லைட்டுகள் வந்து மேலே போடப்பட்டிருக்குது.
கேளுங்க, வணக்கம் பண்ணிக்கிறேன்.
ஏன் என்ன கொடுக்குறீங்க அப்படி இலவசமா?
அதானே வாழ்க்கை.
ஆ
என்ன எந்த கண்ணிங்க தண்ணிக்கு போனது அது பண்ணது.
ஆ
போன முறை கணக்கு என்ன இருக்கா?
போன முறை கிடைக்கலையா உங்களுக்கு?
தண்ணி ஒரு கேட்டு நிறைய பேர் கேட்டு அதுக்காக வச்சிடும்.
ஆ, போன நீங்க கொடுக்கலாம் போயிட்டு உங்களால. ஆ ஆ எங்க எங்க வந்துக்கிறீங்க அண்ணே?
போன லாண்டர் பிறந்த இதுதான்
ஆ, இந்த வீடு தான். எவ்வளோ நாள் இப்போ ஒரு வருஷமா இருக்கு இந்த விழாக்கு? வளவு மாதிரி இருக்கா, சந்தோஷமா இருக்கா, என்ன மாதிரி இருக்கு இந்த ஒரு இந்த விழா?
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கானே?
லைட்டு கொஞ்சம் கூட இருக்கு.
நல்ல செய்யணா.
ஓகேண்ணா, ஓகேண்ணா, நன்றி. தண்ணி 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 தண்ணி.
இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து அந்த பட்டத் திருவிழா இடம்பெற்ற அந்த கிரவுண்ட் பகுதிக்கு போய் கொண்டிருக்கிறோம். அங்கே நடக்கிறது என்ன நடக்குதுன்றதை பார்க்குறதுக்கு. இங்கே பாருங்க, இங்கே வந்து ஒரு பாடல் அரங்கு வந்து பாடை இசைகள் நடந்து கொண்டிருக்குது. அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா இந்த தீயினால் வந்து ஒரு இந்த விளையாட்டு இடம்பெற்று கொண்டிருக்கு. அதாவது தீப்பந்தம் சுற்றுதல், நெருப்பை வைத்து செய்யப்படும் அந்த சாகச விளையாட்டுகள் எல்லாம் இந்த இடத்துல இடம்பெற்று கொண்டிருக்குது. தொடர்ச்சியாக வாங்க, இங்கே என்ன நடக்குது, இந்த இடத்துல என்ன வித்தியாசமாக நடக்குதுன்றதை நாங்கள் பார்ப்போம்.
அங்கே பாருங்க, கடலுக்கு இருந்து பார்த்தீங்கன்னா அந்த வெடியால வெடியிடம். நாங்கள் இங்கே கரையில் நிற்கிறோம். கடலில் கடலுக்கு இருந்து அந்த நான் நினைக்கிறேன் படகுல போய் போல் அங்கேருந்து கடலுக்கு இருந்து அந்த வெடியில விட்டு கொண்டிருக்கிறோம்.
பார்வதி பாரு பாரு என்றேன் பார்த்தால் ஆகாதா, பாடும் பாடல் அங்கே கேட்காதா, அடிவான்மதி என் பார்வதி.
அச்சா அண்ணன் வேற லெவலா பாட்டுக்கு ஏற்ற மாதிரி ஆடுறாரா
சும்மா ரெண்டு ஆடி பார்த்துருப்பீங்க. நெருப்ப கொளுத்திட்டு அந்த பாட்டுக்கு நெருப்ப
அண்ணன் ஆட போற பாருங்க, பாட்டுக்கு ஏற்ற மாதிரியா. அச்சா டம் டம் டம். ஆ
யாரு சாமி நீங்க எல்லாம்?
அண்ணன் பாட்டுக்கு ஏற்ற மாதிரி ஆடிக்கொண்டு அந்த தீபம் சுத்துறாருன்னா யோசிச்சு பாருங்க எவ்வளோத்துக்கு அண்ணன் அந்த.
தனி திறமை சிலவன் சுத்தலாம். எப்படி ஏறி போதா?
அதே மாதிரி இங்கால வீதியில் பார்த்தீங்கன்னா வீதியிலையும் அதே மாதிரி அந்த தீப்பாந்தங்கள் சுட்டுதல், அதோட பார்த்தீங்கன்னா இசை நிகழ்ச்சி எல்லாம் நடந்து கொண்டிருக்குது. தொடர்ச்சியாக அந்த தமிழர் பாரம்பரிய நிகழ்வுகள் வந்து இந்த இடத்துல நடத்தி கொண்டிருக்கிறோம். அந்த கம்பு சுத்துதல், கம்பு சிலம்பாட்டம் போன்ற அப்படியான நிகழ்வுகள் வந்து இந்த இடத்துல இடம்பெற்று கொண்டிருக்கும். கலை நிகழ்ச்சிகள், இசை நிகழ்ச்சிகள் ஒரு பக்கம் நடந்து கொண்டிருந்தாலும் இங்கால வந்து மரபு ரீதியான தமிழர் பாரம்பரிய அந்த கலைகள் கூட காட்சிப்படுத்தப்பட்டு கொண்டிருக்குது. இங்கால பக்கம் பார்த்தீங்கன்னா நடன நிகழ்வுகள் இடம்பெற்று கொண்டிருக்குது. பெண்களுடைய, அதாவது நடன கலைஞர்களுடைய அந்த நடன நிகழ்வுகள் வந்து இந்த இடத்துல இடம்பெற்று கொண்டிருக்குது. தொடர்ச்சியாக அவை இந்த நட அந்த நடன நிகழ்வை பார்த்துட்டு அப்படியே இங்கால பார்த்தீங்கன்னா இங்கால வந்து அம்மா வீதியில் வந்து தோசை சுட்டு அப்படியே சுட சுட கொடுத்து கொண்டிருக்கிறாங்களுக்கு. இந்த இடங்கள் ரோட்டுகள் எல்லா இடத்துலையும் பார்த்தீங்கன்னா இந்த தோசை வந்து ஒரு ஃபேமஸாக இருக்குது. இங்கால பாருங்க, இங்கால வந்து அந்த கல் சட்டியில் பார்த்தீங்கன்னா ஒரு நாலு தோசை ஒரேடியாக போட்டு அம்மா வந்து இங்கால சுட்டு தோசை பிஸ்னஸ் வந்து இந்த இடத்துல அதிகமாக நடந்து கொண்டிருக்குது.
வீடியோ
அப்படி இங்கால பக்கம் பார்த்தீங்கன்னா இதுவும் ஒரு மைதானம். இதுக்குள்ளேயும் பார்த்தீங்கன்னா அந்த ஆடல் நிகழ்ச்சிகள், பாடல் நிகழ்ச்சிகள் இடம்பெற்று கொண்டிருக்குது தொடர்ச்சியாக. இதில் வந்து ஆண்கள் பெண்கள் எல்லாருமே பார்த்தீங்கன்னா அந்த நடன கலைஞர்களுடைய விசேட நடனங்கள் வந்து இந்த இடத்துல இடம்பெற்று அப்படி பார்த்தீங்கன்னா இன்றைக்கு இந்த இந்திர விழாவில் இப்படியான காட்சிகள் தான் தொடர்ச்சியாக இடம்பெற்று கொண்டிருக்கிறது. இப்படியான நிகழ்வுகள் எல்லாம் பிரமிக்க வைக்கத்தக்கக்கூடிய வகை வகையில் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து இன்றைக்கு மிகவும் சிறப்பான முறையில் வந்து ஒழுங்குபடுத்தி அதில் செஞ்சு கொண்டிருக்கிறேன். வருஷத்தில் ஒரு நாள் இந்திர விழாவாக கொண்டாடப்பட்டு கொண்டிருக்கின்றது இந்த வல்வெட்டித்துறையில். அந்த வகையில் இங்கே என்ன இடம்பெறுகிறது என்றதை நான் இந்த காணொலியில் உங்களை காட்சிப்படுத்தி இருக்கிறேன். காணொலியை பார்வையிட்டு உங்கள் அனைவருக்குமே நன்றி. காணொலி தொடர்பான கருத்துக்களை வந்து கீழே கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. மற்றும் ஒரு சிறப்பான காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.